ஒருவேளை உங்களுக்கு தமிழ் மொழியில் ஏதாவது இருந்தால் அதை பார்க்குறதுக்கோ, இல்லை தமிழில் படிக்கிறதுக்கோ, பேசுகிறதுக்கோ, இல்லை எழுதுறதுக்கோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சின்ன பிள்ளையில வந்து நிறையா ரொம்ப அர்த்தமே இல்லாத அந்த ரிடில்ஸ்லாம் விளையாடிருப்போம், விடுகதைலாம் விளையாடிருப்போம். அந்த மாதிரி ஒன்று ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நான் கேள்விப்பட்ட ஒன்று என்னென்னா, வெள்ளை மாளிகைக்குள்ளே பச்சை ராஜா தூங்கிட்டு இருக்காங்க, வெளியே ஏஞ்சி வந்து பார்த்தா ஒரே ரத்தம், என்ன அது அப்படி பார்த்தா வெத்தலை, வாயில் வெத்தலை போட்டு மெல்றது, அது சம்திங். அதோட ஆன்சர் கரெக்டாக எக்ஸாக்டாக எனக்கு தெரில, வெத்தலையா இல்லை வாயா அப்படின்னு. அதாவது வெள்ளை மாளிகைக்குள்ளே பச்சை கலர் ராஜான்னா வெத்தலை, அந்த பச்சை வெத்தலை போயிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரே ரத்தம், அது எல்லாம் மென்னுட்டா நல்ல ரெட் கலரில் இருக்கும்ல வெத்தலை சுண்ணாம்பு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியே ஒரு சின்ன அந்த விடுகதையை வச்சு சும்மா ரேண்டமாக யோசித்த ஒரு ரெண்டு லைன் தான் இது. இதில் ஒரு குட்டி கான்செப்ட்டுன்னு பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டு குட்டி பசங்களுக்கு ஃபஸ்ட்டு விழும்ல இந்த முன்னாடி ரெண்டு பல், அந்த பல் விழுந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நினச்சி எழுதுனது தான் இந்த ரெண்டு லைன். என்னென்னா, வெள்ளை கற்கள் அடுக்கிய குகையில் வாசல் கதவு திறந்தது போல் இருந்தது, முதன் முதலில் என் மருமகன் முன் இரண்டு பற்கள் விழுந்த அன்று. அதாவது அழகாக நல்லா அடுக்கி வச்சுருக்க வெள்ளை கல்லை அடுக்கி வச்சுருக்க குகையில் குகைன்னா உங்களுக்கு தெரியும்ல, கேவ், அந்த வெள்ளை வெள்ளையாக கல் வச்சு கட்டின குகையில் வந்து வாசல் கதவு, அதாவது என்ட்ரன்ஸ் டோர் திறந்து வச்ச மாதிரி இருக்குது, அந்த முன்னாடி ரெண்டு பல் இல்லாதது அப்படின்றத சும்மா விளையாட்டாக எழுதுனது தான் இந்த ரெண்டு லைன். ஸோ இது உங்களுக்கு பிடிக்குதா இல்லை என்ன, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தோணுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான்.